அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் 2 ஏக்கர் அருமையான ரோடு ஃபேஸிங்கோட ஒரு லேண்டை பார்த்துடலாங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ஹைவேல முள்ளுப்பாடி கேட், சரிங்களா? முள்ளுப்பாடி கேட்லேருந்து ஈஸ்ட் சைடு வந்தீங்கன்னா ஒரு 7 to 8 kilometre வந்தீங்கன்னா இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாம். போத்தனூர் செட்டிபாளையம் வழியாக வந்தீங்கன்னா அந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்கொயர் டைப்பான பூமி, நல்ல ரோடு ஃபேஸிங்கோட இந்த பூமி அமைஞ்சிருக்கு. அருமையான ரெட் சாயில் லேண்டு. உங்களுக்கு ரொம்பவே நீட்டாக, அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஃபென்சிங் போட்டிருக்காங்க, ரெண்டு சைடு ரோடு ஃபேஸிங் வந்துடும், சரிங்களா? சவுத் வெஸ்ட் கார்னராக இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைட் பர்பஸ்க்கு அருமையான ஒரு இடம். சைட் போடுறதுக்கும் நீட்டாக இருக்குங்க. அது போக ரீசேல் பர்பஸ், சரிங்களா? நீங்கள் லேண்ட் வாங்கி அரை அரை ஏக்கரா இல்லைன்னா 30 சென்ட்டு 20 சென்ட்டு இந்த மாதிரி பிரித்து கொடுக்குறக்கும் அருமையான ஒரு இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு இடம்ங்க. இந்த தடம் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தடம். இது வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு இந்த தடமும் நம்மளுக்கு பாத்தியத்துக்கு வந்துடும். ஸோ ரெண்டு சைடும் இந்த லேண்டை பொறுத்தளவு தட வசதியோடு இருக்குது. வாட்டர் சோர்ஸ் பொறுத்தளவு இந்த ஏரியா ப்ராப்ளமே கிடையாதுங்க. சுற்றியும் தென்னந்தோப்பு தான், சரிங்களா? பார்த்தீங்கனாலே தெரியும், சுற்றியும் அருமையான தென்னந்தோப்புகளுக்கு மத்தியில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இது போக உங்களுக்கு பிஏபி பாசன வசதி இந்த ஏரியாவில் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ தண்ணீருக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா குடியிருப்புகளும் இருக்குது, சரிங்களா? இந்த லேண்டை பொறுத்தளவு வாங்கி நீங்கள் கல்டிவேஷன் பண்ணிவிட்டு இங்கேயே வீடு கட்டி இருக்கிறனாலும் ரொம்பவே ஏற்ற மாதிரி ஒரு இடம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு பக்கத்தில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இந்த பூமி பொறுத்தளவு இண்டஸ்ட்ரியலுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறனாலும் அருமையாக இருக்குங்க, சரிங்களா? ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளியே இருக்குங்காட்டி இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கும், சரிங்களா? சின்னதாக ஒரு இண்டஸ்ட்ரி போட விரும்புகிறவங்களும் இந்த லேண்டை சூஸ் பண்ணலாம், சரிங்களா? ஆல்ரெடி பக்கத்தில் ஒரு இண்டஸ்ட்ரி இருந்துச்சு, இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு இடம், சரிங்களா? இந்த லேண்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 1 கோடி ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக இதிலேருந்து முடிஞ்ச அளவு கைமணி பேசி கொடுக்கலாம். 2 ஏக்கர் 1 ஏக்கர் பூமி இந்த அளவு ரோடு ஃபேஸிங்கோட கிடைக்கிறது ரொம்பவே ரேருங்க. பிடிச்சிருந்தால் சீக்கிரமாக கால் பண்ணுங்கள்.